அரசுக்கு எதிரான பேரணி குறித்து கலந்துரையாடுவதற்காக நாமல் ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்திற்கு சென்றிருக்கும் இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ குறித்த பேரணியில் பங்கேற்க மாட்டார் என்று அறிவித்திருக்கிறார். இதே போன்று போலீசார் பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். அதாவது போலி போலீசார் குறித்து எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் உறங்கியதற்கான காரணத்தை அர்ச்சுனா ராமநாதன் விளக்கியிருக்கிறார். இவ்வாறு இன்றைய தினம் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மன்னார் மடு தேவாலய குண்டு தாக்குதல் குறித்து நீதிபதி இளஞ்செழியன் வெளியிட்ட தகவல். நாமலை கைது செய்ய முயற்சி செய்து தோல்வியடைந்த அனுர அரசு. பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும், போலீசார் விடுத்த எச்சரிக்கை. புதுடில்லி பாணியிலே பாகிஸ்தானில் திடீர் குண்டுவெடிப்பு, முதற்கட்ட விசாரணையிலே வெளியான தகவல். நாடாளுமன்றத்தில் தூங்கியதற்கான காரணத்தை சபையில் தெரியப்படுத்திய அர்ஜுனா.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
மன்னார் மடு தேவாலயம் குண்டு தாக்குதலுக்கு இலக்காகி உள்ளதாக இரவு பத்து முப்பது மணியளவில் தனக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாக நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்திருக்கிறார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதாவது மன்னார் மடு தேவாலயம் குண்டு தாக்குதலுக்கு இலக்காகியதாகவும் இதனால் முப்பத்தைந்து பேரின் உடல்கள் சிதறி கிடப்பதாகவும் மேலும் முப்பத்தைந்து பேர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவருக்கு அறிவித்ததாக தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் நீதிபதி இளஞ்செழியனுக்கு இது தொடர்பில் உடனடி விசாரணை நடத்துமாறு அழைப்பு விடுத்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் அடுத்த நாள் காலை மன்னார் மடு தேவாலயத்தில் தீவிரமாக போர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நீதிபதி அங்கு சென்றதாகவும் இதன் போது அந்த உடல்களை அவர்களுடைய உறவினர்களிடம் ஒப்படைத்து விசாரணைகள் நடத்தி இந்த வழக்கை முடித்து வைத்ததாகவும் நீதிபதி இளஞ்செழியன் கூறியிருக்கிறார். இதுபோன்று நீதிபதிகள் அச்சமடைந்து மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட பல வழக்குகளை நீதிபதி இளஞ்செழியன் முடித்து வைத்திருக்கிறார். யாழ் மண்ணில் அரங்கேறிய சூரிய கதிர் நடவடிக்கையின் போது செம்மணி புதைக்குழி, கிருஷாந்தி மற்றும் புதைக்குழிகளை தோண்டி விசாரணைகளை நடத்துமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் எட்டு நீதிபதிகள் விசாரணையை நடத்துவதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் ஒன்பதாவது நீதிபதியாக தான் இறங்கி அந்த வழக்கை முடித்து வைத்ததாக நீதிபதி இளஞ்செழியன் கூறியிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் குமார் பொன்னம்பலத்தை அவர் சந்தித்ததாகவும் இதன் போது இந்த வழக்கு ஆபத்தான வழக்கு, உயிர் அச்சுறுத்தலுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வழக்கு, இந்த வழக்கை நீ பயப்படாமல் செய்து தீர்ப்பை வழங்குவாயா என்று அவர் கேட்டதாகவும் நீதிபதி இளஞ்செழியன் கூறியிருக்கிறார். அதற்கு நீதிபதி இளஞ்செழியன், என் முன் என்ன நடக்கிறதோ அந்த நிமிடம் வருவதுதான் என்னுடைய உத்தரவு, நான் யாரிடமும் ஆலோசனை கேட்க மாட்டேன், எது சரியோ அதையே செய்வேன் என்று கூறியதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இவ்வாறு இருபத்தெட்டு ஆண்டுகள் தனது நீதிபதி சேவையை நீதிபதி இளஞ்செழியன் சிறப்பாக நடத்தியமை தொடர்பில் அவர் மேலும் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி நடைபெறவுள்ள பேரணி குறித்து கலந்துரையாடுவதற்காகவே அவர் அங்கு விஜயம் மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கிறது. இதன்போது அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிரணியால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேரணி குறித்து திட்டங்களை ஒருங்கிணைப்பதற்காக நாமல் ராஜபக்ஷ உட்பட சிரேஷ்ட உறுப்பினர்கள், கட்சி பிரதிநிதிகள் அனைவரும் இணைந்து இந்த கலந்துரையாடலை நடத்தியதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ, அரசு வழங்கியும் இன்னும் நிறைவேற்றாத வாக்குறுதிகளை நிறைவேற்ற வைக்கவும், பாதிட்டில் சொல்லப்பட்ட திட்டங்களை நிறைவேற்ற வைக்கவும் தாங்கள் கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த அரசு ஒரு சில குழுக்களை மகிழ்விப்பதற்காக மக்களை ஏமாற்றுவதாக கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுவதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இவ்வாறு அரசை மக்களை ஏமாற்றி பொய்க்கூறி இவ்வாறு ஆட்சி செய்யும் இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை கண்டித்து இதற்கு எதிராக மாபெரும் பேரணியை தாங்கள் நடத்துவோம் என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறியிருக்கிறார். இருப்பினும் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி நடைபெற உள்ள எதிர்க்கட்சிகளின் பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தங்காலையில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு அவரை பார்ப்பதற்கு தினமும் பல மக்கள் வருவதாகவும் அவர்களை தவறவிட முடியாத நிலையில் அவரால் இந்த பேரணியில் கலந்து கொள்ள முடியாது என்று கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த பேரணியில் தான் பங்கேற்காதது தொடர்பில் தவறான எண்ணக்கருக்கள் உருவாகலாம், ஆனால் என்னால் என்னுடைய மக்களை விடுத்து அங்கு வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். தற்போது நாட்டில் நிலவக்கூடிய சூழ்நிலை குறித்து பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஊட்லர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பத்தரமுல்லையில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இதன்போது உங்களுடைய வீடுகளுக்கு இரவில் அல்லது பகல் நேரங்களில் நீங்கள் அறியாத யாராவது வருகை தந்தால் கதவை திறக்க வேண்டாம். அவர்கள் தொடர்பில் உங்கள் பிரதேச போலீஸ் நிலையத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி கூறுங்கள் அல்லது பொறுப்பதிகாரிக்கு அழைப்பை ஏற்படுத்தி கூறுங்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய அடையாளத்தை நீங்கள் சோதனை செய்ய வேண்டும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடையாள அட்டை இல்லாமல் யாரையும் உங்களுடைய வீட்டிற்கு அனுமதிக்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். இதற்கான காரணம் என்ன என்றால், தற்போது நாட்டில் பல்வேறு பகுதிகளில் போலீசார் என்ற போர்வையில் குற்ற கும்பல் மக்களின் வீடுகளுக்கு புகுந்து அங்கு குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக தெரிய வந்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இவ்வாறான நிலையில்தான் இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அவர் அறிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் தலைநகரான இஸ்லாமாபாத்தில் நீதிமன்ற வளாகம் ஒன்றில் இன்று இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் பன்னெண்டு பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
இஸ்லாமாபாத்தில் இன்றைய தினம் தற்கொலை குண்டுதாரியால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த குண்டு தாக்குதலில் இருபத்தொரு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் பெரும்பாலும் சட்டத்தரணிகள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்திய தலைநகர் புதுடெல்லியில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஏற்பட்ட மறுதினமே பாகிஸ்தானில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் ஏற்பட்டிருக்கின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுடெல்லி செங்கோட்டை மெட்ரோ தொடருந்து நிலைய நுழைவாயிலின் அருகில் நேற்று மாலை ஆறு ஐம்பது மணியளவில் கார் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தால் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்தது மாத்திரமல்லாமல் சுமார் ஒன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த காரின் முன்னாள் மற்றும் தற்போதைய உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்த மூன்று வைத்தியர்கள் உட்பட எட்டு பேர் காஷ்மீரில் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. வடக்கு மாகாணத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் எந்த பயனும் இல்லை என்பதால் தான் ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது தான் நித்திரையில் ஆழ்ந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அர்ச்சுனா உறங்கியது தொடர்பில் கருத்து தெரிவித்ததாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா ராமநாதன் இது தனது தனிப்பட்ட விடயம் என்றும் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சபைக்கு வருகை தந்த பின்னர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த பாதீட்டை முழுமையாக வாசித்ததாகவும் அதில் என்ன இருக்கிறது என்று அவருக்கு தெரியும் என்றும் கூறியிருக்கிறார். எனவே இந்த பாதீடு தொடர்பில் எந்த விடயத்தை கேட்டாலும் தனக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாணம் குறித்து இந்த பாதீட்டில் எந்த விடயமும் பெரிதாக குறிப்பிடப்படவில்லை. இதனால் இந்த விடயம் தனக்கு தொடர்புபட்டது அல்ல என்ற நிலையிலேயே தான் நித்திரை கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் கூறியிருக்கிறார்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.